ஹாய் நண்பா, எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் அந்த திரைப்படத்தோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்துட்டு என்ன ரிவ்யூ கொடுக்குறாங்களோ அதை வச்சு தான் இயக்குனர் ஹாப்பி ஆகிறதும் சேட் ஆகிறதும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது குட் பேட் அக்லி திரைப்படத்தை பார்த்துட்டு ஏகே சார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ குட் பேட் அக்லி திரைப்படத்தை பார்த்துட்டு அஜித் சார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு படம் வெளியாக போகுது. ஸோ ஒரு சில திரையரங்குகளில் படம் வெளியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? நீங்கள் டிக்கெட் புக் பண்ணல இல்லை அப்படின்றதையும், முதல் காட்சிக்கு டிக்கெட் புக் பண்ணவங்க டிக்கெட்டோட ரேட் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, படம் நாளைக்கு வெளியாக இருக்கும் நிலையில தற்பொழுது குட் பேட் அக்லி திரைப்படத்தை பார்த்துட்டு அஜித் சார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது குட் பேட் அக்லி திரைப்படத்தை பார்த்துட்டு ஏகே சார் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியாக வந்து ஆயிட்டாராம். இந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் படத்தோட ஆரம்பத்தில் எனக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணாரோ அதே அளவுக்கு தான் இப்போவும் என்ன ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஏகே சார் பார்த்துக்கிட்டாரு, சப்போர்ட்டும் பண்ணுறாரு. இயக்குனருக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுங்க அப்படின்னு ஏகே சார் தயாரிப்பாளர்களிடம் எப்போதுமே சொல்லிட்டே இருப்பாரு. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்றத ஆதிக் சொல்லியிருக்கிறாரு. எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் இயக்குனர் அவர்களுக்கு பீடம் கொடுத்தா கண்டிப்பாக அந்த ஒரு திரைப்படம் வெற்றி திரைப்படமாக அமையும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏகே சார் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இயக்குனருக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக செய்து கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ படத்தை பார்த்துட்டு ஏகே சார் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியாக வந்து இருக்கிறாங்களாம். ஸோ படம் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் வெளியாக போகுது. ஒரு சில திரையரங்குகளை வெளியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இதுவரையும் ப்ரீ புக்கிங் மூலம் குட் பேட் அக்லி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. Thank you.